சென்னை சுதேசமித்திரன் பத்திரிகையிலிருந்து துணை ஆசிரியராகப் பொறுப்பேற்றுக் கொள்ள வருமாறு பத்திரிகைப் பொறுப்பாளர் ரங்கசுவாமி அய்யங்காரிடமிருந்து மடல் ஒன்று வந்திருந்தது. அதற்கிணங்க பாரதியாரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் கடையத்திலிருந்து குடும்பத்தோடு சென்னைக்குச் சென்றார். சுதேசமித்திரன் இதழில் துணை ஆசிரியர் பணியில் சேர்ந்தார். அப்பத்திரிகையில் தனது சொந்தப் பெயரில் படைப்புகளை எழுதாமல் காளிதாசன், சக்திதாசன் போன்ற புனைப் பெயர்களிலும், ஷெல்லிதாசன் என்ற புனைப் பெயர்களிலும் மணித்திரள், தீப்பொறிகள், உலக விநோதங்கள், காலவிளக்கு, ரசத்திரட்டு, விநோதத் திரட்டு, புதுமைகள் போன்ற தலைப்புகளில் கட்டுரை மற்றும் துணுக்குகளை அவர் எழுதி வந்தார். பல்வேறு தலைப்புகளில் புதுமையாகவும் ஆவலைத் தூண்டும் வகையிலும் எழுதப்பட்ட பாரதியாரின் படைப்புகளை பொதுமக்கள் விரும்பிப் படித்தனர். ஜெர்மன், லத்தீன் போன்ற அயல்நாட்டு மொழிகளையும் கற்றுக் கொண்டார். தெலுங்கு, மலையாளம் மொழிகளையும் கற்று வந்தார். பாரதியார் சுதேசமித்திரன் பத்திரிகையில் பணியாற்றி வந்த போது காலையிலும் மாலையிலும் குதிரை வண்டியில் ஏறிப் பயணித்து வந்தார். குதிரை வண்டிக்காரனிடம் மிகுந்த அன்பு வைத்திருந்தார் பாரதியார். அவ்வப்போது குதிரை வண்டிக்காரனுக்கு பணம் கொடுத்து உதவி செய்து வந்தார். இவ்விதம் இருந்து வரும் காலகட்டத்தில் மாதக் கடைசியில் பாரதியார் சம்பளப் பணத்தினை பெற்று திரும்பும் போது குதிரை வண்டிக்காரனின் முகம் கவலை தோய்ந்து காணப்பட்டது. கவலைக்கு என்ன காரணம் என்று பாரதியார் கேட்டார். ஐயா, என் மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு உடல் நலம் சரியில்லை. அவர்களை மருத்துவரிடம் அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் என்னிடம் பணம் இல்லையே என்று கவலை தோய்ந்த குரலில் கூறினார். அதைக் கேட்ட பாரதியார் உடனடியாக தன்னிடம் இருந்த சம்பள பணம் முழுவதையும் வண்டிக்காரனிடம் எடுத்துக் கொடுத்தார். அதைக் கண்டு பதறிப்போன வண்டிக்காரன், ஐயா, எனக்கு இவ்வளோ பணம் தேவையில்லை. வெறும் ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ கொடுத்தால் போதும் என்று கூறி பணத்தை வாங்க மறுத்துவிட்டார். ஆனால் பாரதியாரோ, என் குடும்ப செலவுக்கு நான் என்ன செய்வேன் என்று யோசித்துத்தானே பணம் வாங்க மறுக்கிறாய்? அதை பற்றி கவலை உனக்கு வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன். இப்பவே நீ வீட்டிற்கு போய் உன்னுடைய மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு போய் வைத்தியம் பார்.
அப்படி வைத்தியம் பார்க்கும்போது இரண்டு மூன்று நாட்கள் கூட தங்கி கவனிக்க வேண்டியதிருக்கும். அப்படிப்பட்ட நாட்களில் பணத்திற்கு என்ன செய்வாய்? அதனால் இந்த பணத்தை நீ அவசியம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி பணத்தை அவனது கையில் கொடுத்தார். வீட்டிற்கு திரும்பிய பாரதியாரிடம் மனைவி செல்லம்மா சம்பள பணத்தை பற்றி கேட்டபோது தான் குதிரை வண்டிக்காரன் குடும்ப வைத்தியத்திற்கு கொடுத்துவிட்டு வந்ததாக கூறினார். தனது கணவரின் இச்செயலை அறிந்த செல்லம்மாள் வருத்தம் கொண்டார். ஆனால் பாரதியாரோ, நமது குடும்ப செலவுக்கான பணம் எவ்விதத்திலும் வந்துவிடும், அதனால் நீ கவலைப்பட வேண்டாம் என்று கூறி தேற்றினார். பிறரது வருத்தத்தினை காண பொறுக்காத பாரதியின் நல்ல உள்ளத்தை என்னவென்று சொல்வது? இது போன்ற பல நேரங்களில் ஏழை எளியோர்களுக்கு உதவியுள்ளார்.